எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் தீவம்பாள்பட்டினம் அப்படிங்கிற கிராமத்துல உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்குங்க. இதுல 4 மாணவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் உழைக்க வக்கு இல்லாத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னோட மேற்கூரையையும் பாத்துக்க தெரியல, Tamilnadu ல உள்ள ஒருத்தருக்கும் நல்லது செய்ய தெரியாம தெரிஞ்சிட்டு இருக்கிற ஸ்டாலின் நீங்க எதுக்குதான் லாயக்கு? என்ன அரசாங்கம் நடத்திட்டு இருக்கீங்க? இப்பதான் திருவண்ணாமலையில உள்ள அங்கன்வாடி பள்ளியில மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்குங்க குழந்தைங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மேற்கூரை இடிஞ்சு விழுந்து நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகல. அந்த குழந்தைங்க கதறி அழுத காணொலியை எல்லாரும் பார்த்தோம், கண்டனம் தெரிவிச்சோம். ஆனா தொடர்ந்து இந்த மாதிரி இவ்வளோ அலட்சியமா இருக்கிற இந்த திமுக அரசாங்கத்தை யாருதான் வந்து தண்டிக்கிறது, யாருதான் திருத்துறது? உங்களோட பையன் உதயநிதி ஸ்டாலினோட ரசிகர் மன்றத்தோட தலைவனா இருக்கிற பள்ளி கல்வித்துறை கொஞ்சம் கூட தகுதியே.